வணக்கம். நரம்பு தளர்ச்சி இது மன அழுத்தத்தால் வரலாம். அழுத்தம், நரம்பு அழுத்தம், நரம்பு பலவீனம், இதனால் இந்த நம்ம நரம்பு தளர்ச்சி ஏற்படும். ஒரு பொருள் தூக்குவாங்க, அந்த பொருள் தூக்கும்போது அவங்க அறியாமல் கீழே கொட்டி விழுந்துடும், நடக்க முடியாது. இந்த நரம்பு தளர்ச்சியை நம்ம நீக்குவதற்கு ஒரு வர்ம பிராண யோகா இருக்குது. அது விருத்தி வர்ம பிராண யோகா. நம்ம காலில் இருக்குங்க. இப்போது கால் பெருவிரல் எடுத்துட்டோம். இந்த கால் பெருவிரலினுடைய பின்பக்கத்தில் அந்த விரல் முடியோட ஒரு எலும்பு முடியுது இல்லைங்களா? இங்கிருந்து நேர்கோடு போடுறோம். அந்த எலும்புலேருந்து ஒரு இரண்டு விரல் அளவு தாங்க. இங்கே ஷேக் பண்ணதை வச்சிருக்கேன் பாருங்களா. ஷேக் பண்ணிவிட்டு அந்த நரம்பு கொஞ்சம் ஒதுங்கும், அந்த எலும்பு தொடும். அதாங்க, இதாங்க அந்த விருத்தி வர்ம புள்ளி. இந்த விருத்தி வர்ம புள்ளியில் ஒரு கையில் வந்து ஆள்காட்டு விரலை வச்சுட்டு ஒரு அழுத்தம் தந்துக்கணும். இன்னொரு கையில் நம்முடைய அந்த பெருவிரல் இருக்கு இல்லைங்களா, அந்த பெருவிரலை பின்னோக்கி அழுத்தணும். நல்லா பின்னோக்கி அழுத்தணும். பாருங்கள், பின்னோக்கி அழுத்தணும், அப்படியே அழுத்திட்டே வரணும். எவ்வளோ வேணும்னாலும் அழுத்திட்டே இருக்கலாம். நமக்கு வலி வரும் வர அழுத்தணுங்க. சில நேரத்தில் ஒரு நிமிஷம் கூட ஆகலாம். அது அழுத்திட்டே வரும்போது இந்த கையை அழுத்திட்டே வரும். இந்த பெருவிரலை அழுத்த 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 வலி வரும். அந்த வலி வரும் பிறகு விட்டுணுங்க. இந்த மாதிரி ஒரு மூன்று ரவுண்டு செய்யணுங்க. காலையில், மாலையில் ஒரு மூன்று ரவுண்டு செய்யணும். இந்த இந்த விருத்தி வர்ம பிராண யோகா இது நம்ம தொடர்ந்து செஞ்சிட்டே வந்தோம்னா நம்மிடையே இருக்கின்ற அந்த நரம்பு தளர்வு, நரம்பு தளர்ச்சி, நரம்பு பலவீனம், நரம்பு அழுத்தம், மன அழுத்தம் இது நம்மிடையே விட்டு விலகுவதை பார்க்கலாம். நம் நலம் நம் கையில். அன்புடன் உங்கள் kanravivarman.